அடுத்த மூன்று ஆண்டுகள் தெய்வம் கொடிமரத்திற்கு வரும். அடுத்த மூன்று ஆண்டுகள் தெய்வம் கலசத்திற்கு செல்லும். அப்படி கலசத்துக்கு சென்ற தெய்வத்தை மீண்டும் கருவறையில் அமர்த்துவதற்காகத்தான் நான் மூணே பன்னெண்டு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம கும்பாபிஷேகம் பண்ணணும். இது தமிழ் மரபு. ஏன் அது நாற்பத்தி எட்டாவது நாள் மண்டலாபிஷேகம் பண்ணுவோம்? ஏங்க நாற்பத்தி எட்டாவது நாள் மண்டலாபிஷேகம் பண்ணணும்? மொத்த ராசிகள் எத்தனை மாப்பிள்ள? பனிரெண்டு ராசிகள். மொத்த நட்சத்திரம் எத்தனை? இருபத்தி ஏழு. பனிரெண்டு இருபத்தி ஏழு கூட்டுங்க முப்பத்தி ஒன்பது வரும். மொத்த கிரகம் எத்தனைமா? பத்து இல்ல ஒன்பது. உன் கிரகத்தையும் சேர்த்து விட்டு போயிடாத. ஒன்பது கிரகம். இந்த நட்சத்திர ராசி கிரகம் இந்த மூணு பன்னெண்டு இருபத்தி ஏழு ஒரு ஒன்பது மூணையும் கூட்டினீங்கன்னா நாற்பத்தி எட்டு வரும். அதனாலதான் நாற்பத்தி எட்டாவது நாள் நம்ம மண்டலாபிஷேகம் பண்றோம். இது கும்பாபிஷேகம் தெரிஞ்சுக்கிறணும். ஒரு நல்ல தலைப்பை கொடுத்துருக்காங்க. மனிதனுக்கு மனநிறைவான மகிழ்ச்சி என்பது திருமணத்துக்கு முன்பா திருமணத்துக்கு பின்பா? சுருக்கமா சொல்ல போனோம்னா, ஒரு மனுஷன் கல்யாணம் பண்ணா விளங்குவானா விளங்க மாட்டானா, இவ்வளவுதான் தலைப்பு. பெரிய வித்தியாசமான தலைப்புலாம் ஒன்றும் கிடையாது. ஒரு நல்ல ஊர், நல்ல மக்கள். அதனாலதான் ஆண்கள் பெண்கள் கலந்து உட்கார வச்சிருக்காங்க. நேற்று ஒரு ஊர்ல கொண்டு விட்டு நடுவுல கம்பை ஊண்டி கயத்தை கட்டி பிரிச்சுட்டாங்க. ஆம்பளையாலாம் அங்கிட்டு போ, பொம்பளையாலாம் அங்கிட்டு போ. அந்த நேரம் பார்த்து புதுசா கல்யாணம் பண்ண ஒருத்தன் பொண்டாட்டியோட வந்தான் பிரிச்சுட்டாங்க. நீ இங்கிட்டு போ, ஓ பொண்டாட்டி இங்கிட்டு போகட்டும். அவன் கடைசி வரைக்கும் பட்டிமன்றத்தை பார்க்கல, பொண்டாட்டி பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கான். அஞ்சு வருஷமா பொண்ணு வந்து இப்போ தாண்டா கல்யாணம் பண்ணேன். அவன் நம்மளை தான் பார்க்கறாள், அவளை வேற யாரும் பார்க்கறான். நான் நான் ஒரு ஜோக்கு சொன்னோன்னு அந்த பிள்ளை ஆகான்னு கையடிச்சு வாடி வீட்டுக்கு போகணும் கூட்டிட்டு போயிட்டான். அப்படிலாம் இல்லாம நல்லா கலந்து உட்கார வச்சிருக்காங்க. பொதுவா அந்த காலத்துல சொல்லுவாங்க, கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்பாங்க. ஒரு காலத்துல இது வெளியே ரோட்ல பைக்ல போறவன் கோயில் கோபுரத்தை பார்த்தா பைக்கை நிப்பாட்டிட்டு கையெடுத்து கும்பிட்டான். ஆத்தா மாரியப்பா, கருப்பராயனே, கன்னிமா சாமிகளே, நான் நல்லபடியா போகணும்னு கையெடுத்து கும்பிட்டான். இன்னைக்கெல்லாம் அப்படி கிடையாது. ஒத்த கையில பைக்கை ஓட்டிக்கிட்டு ஒத்த கையில சாமிக்கு கிசுடுறான். நான் அவசரமா போய்கிட்டு இருக்கேன், சக்தி வர போய்கிட்டு இருக்கேன். இவர் போய் ஒரு ரூபா உண்டியட்டை போட்டா லேட் ஆயிருமா, ஒரு ரூபாய் சுண்டி விடுறாரு. டேக் it ரிட்டர்ன்ல சாமி ஒரு சுண்டு சுண்டு தான் அண்ணன் பைபாஸ்ல மல்லாக்கப்படுத்து கிடக்கா, நெத்தியில போய் ஒரு ரூபா விட்டு. தெய்வத்தை தெய்வமா பார்க்கணும். தெய்வத்துக்கு நம்ம ஒரு ரூபா கொடுத்தோம்னா தெய்வம் நம்மளுக்கு பல மடங்கு நம்மளுக்கு செய்யும். தெய்வத்துக்கிட்ட நல்லதை கேட்கணும், நல்ல குடும்பத்துக்கு தேவையானதை கேட்கணும். நேற்றுல எங்க ஊர்ல ஒரு அம்மா அஞ்சு ரூபாய் உண்டியல்ல போட்டு அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு கோரிக்கை வைக்குது. நான் கார் வாங்கணும், இடம் வாங்கணும், பஸ் வாங்கணும், பங்களா வாங்கணும். அஞ்சு ரூபாய் போட்டால் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்டால் நியாயம். அஞ்சு ரூபாய் போட்டு அஞ்சு லட்ச ரூபாய் கேட்கலாமா? அப்படி கேட்குறாங்க. எங்க ஊர்ல ஒரு அம்மா நேற்று கோயிலில் சாமி கும்பிட்டுட்டே இருந்துச்சு. என் மருமகளுக்கு குழந்தை பிறக்கணும், என் மருமகளுக்கு புள்ள பிறக்கணும், என் மருமகளுக்கு புள்ள பிறக்கணும். போய் விட்டே ஒரு அறை. பத்து வருஷம் ஆனாலும் உன் மருமகளுக்கு புள்ள பிறக்காது. ஏன் சார் அப்படி சொல்றீங்க? உன் மயனை முதல்ல வெளிநாட்டுல இருந்து வர சொல்லு, அவனை அங்கே வச்சுக்கிட்டு மருமகளுக்கு புள்ள பிறக்கணும் புள்ள பிறக்கணும் எங்கே இருந்து பிறக்கும்? அப்ப வேண்டது சரியா வேண்டணும். நமக்கு இறைவன் கொடுக்கறத பார்த்து வேண்டணும், கொடுக்குற மாதிரி ஐட்டங்களை நம்ம பார்த்து வேண்டணும். உண்மையிலே பார்க்க கல்யாணம் காட்சியெல்லாம் இன்னைக்கு திருமணம் எப்படி நடக்குது? இந்த கொரோனா டயத்துல கல்யாணம் வச்சாங்க.
பொண்ணும் மாப்பிள்ளையும் பக்கத்துல உட்காரக்கூடாதுன்ட்டாங்க. ஒரு மண்டபத்துக்கு ஐம்பது பேர் தான் போகணும்னாங்க. சமூக இடைவெளி கல்யாணம். எங்க ஊர்ல ஒரு கல்யாணம், பொண்ணு அங்கே உட்கார வச்சாங்க, மாப்பிள்ளை இங்கே உட்கார வச்சாங்க. ஏய் எப்படா தாலி கட்டுவாரு? மாப்பிள்ளை மஞ்ச கயிறுல முடுத்த போட்டு தூக்கி போடுவாரு, பொண்ணு தலையை விட்டு மாட்டிக்கிறோம்னாங்க. நடுவுல ஐயர் உட்காந்து மந்திரம் சொன்னார், மாங்கல்யம் தந்து நானே. இடையில ஒருத்தன் கொரோனா வந்தா சங்கு தானே. பதறிட்டான் மாப்பிள்ளக்காரன். கட்டி மேல கட்டி மேல மாப்பிள்ளக்காரன் மஞ்ச கயிறுல முடிச்சு போட்டு தூக்கி போட்டான்ல, அந்த நேரம் பார்த்து பொண்ணு காலை அரிக்கிறது கீழே குனிஞ்சிருச்சு. பொண்ணு பெரியம்மா கழுத்துல போய் தாலி விழுந்துருச்சு. ஐயோ ஐயோன்னு எல்லாரும் கத்துறாங்க. பொண்ணு பெரியம்மா அது வாட்டில் உட்காந்துட்டு மாப்பிள்ளக்காரன் அதே முறைச்சு பார்க்கறான். ஏன்டா அப்படி பார்க்கறேன்? பொண்ணை விட அவங்க அம்மா நல்லா தான் இருக்க அப்படிங்கிறான். வாழ்க்கை அன்னைக்கு அந்த அளவுக்கு சிக்கல்ல போய்க்கிட்டு அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனா இதுல இரண்டு இரண்டும் நான்கு அறிஞர் பெருமக்கள் வந்திருக்காங்க. இதில் திருமணத்துக்கு முன்புதான் சந்தோஷம் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் விஜய் டிவி கலக்கப்போது யார் புகழ், சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ், கலைஞர் தொலைக்காட்சியினுடைய தில்லுமுள்ளு புகழ், ஜெயா தொலைக்காட்சியினுடைய காமெடி கிளப் புகழ், பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மன்னனாக வலம் வரக்கூடிய கொங்கு மண்ணுக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை கோவை கே ஆர் மஞ்சுநாதன் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல். அசைய காதில் தூது விட்டு என்ன டேய், ஒரு ஆம்பளை எழுப்பி விடுறேன், லேடிஸ் போடுற பாட்டு போடுறேன், நீனு வெக்கம் இல்லாம டான்ஸ் ஆடிக்கிட்டு வர்ற, நல்ல எஃபெக்டியா. அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் பெருந்துறை கொங்கு மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியிலே முதுகலை தமிழாசிரியராக ஏறக்குறைய இருபத்தி நான்கு ஆண்டு காலமாக பணியாற்றி வரக்கூடியவர். அவரிடம் படிக்கக்கூடிய பிள்ளைகள் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஈரோடு மாவட்ட அளவில் முதல் பத்து இடத்தை பெறுகின்ற அளவுக்கும் மாநில அளவில் முதல் ஐந்து இடத்துக்குள் வருகின்ற அளவுக்கு மாணவர்களை உருவாக்கக்கூடிய நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழக அரசினுடைய நல்லாசிரியர் விருதை பெற்றிருக்கக்கூடிய பேராசிரியர் பெருமகனார் பெரும்புலவர் கோப்பா ரவிக்குமார் அவர்கள் வந்திருக்காங்க. ஏய், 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 ஏய். நீ எல்லாம் உருப்படவே மாட்டாயிடா. ஒரு பேராசிரியர் நான் அறிமுகப்படுத்த சொப்பன சுந்தரி பாட்டை போடுறாய்யா. சொப்பன சுந்தரி யாரு வச்சிருக்கா, வச்சிருந்த கார் யார் வச்சிருக்கா, பெட்ரோல் யார் போடுறது, எப்படா நீ வீடு வீடு போய் சேர்றது அப்படி சொல்ற. இப்படி ஒருத்தனா மாத்தி மாத்தி சொல்ற, கடைசியில் நீ ஊருக்கு போக முடியாம திர்ற. ரெண்டு பேர் திருமணத்துக்கு முன்புதான் சந்தோஷம் பேச வந்திருக்காங்க. திருமணத்துக்கு பின்புதான் சந்தோஷம் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் நம்மளுக்கு ஆந்திராக்காரன் தண்ணி தர மாட்டான், கேரளாக்காரன் தண்ணி தர மாட்டான், கர்நாடகாக்காரன் தண்ணி தர மாட்டான். எப்போ போனாலும் தண்ணி தரக்கூடிய ஒரே மாநிலம் பாண்டிச்சேரி மட்டும்தான். அப்பா வேணுமா, புல்லா வேணுமா எல்லாம் கொடுக்குறா. பாண்டிச்சேரியிலிருந்து வருகை புரிந்திருக்கக்கூடிய மெகா தொலைக்காட்சியில் ஒரு கலக்கு கலக்கி கொண்டு இருக்கக்கூடிய பெண்கள் தினத்தன்று ராஜ் தொலைக்காட்சியில பேசி பெண்களுடைய ஏகோபித்த ஆதரவை பெற்றிருக்கக்கூடிய எங்களுடைய பட்டிமன்ற யூடியூப் சேனலில் ஒரே வாரத்தில் ஏறக்குறைய ஒரு கோடியே நாற்பது லட்சம் ரசிகர்களை பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய பாண்டிச்சேரி கௌதமி அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டலாம். அடியாத்தாடி இளம் மனசொன்னு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா? உயிரோடு உறவாடு ஒரு கோடி ஆனந்தம், அது புருஷன் வந்தா தெரியும் உனக்கும் தான். அது புருஷன் யாருன்னு தெரியுமா ஐயா? இந்த நக்கல் பண்ணி சிரிக்காத, அந்த அம்மா சாதாரணமா நினைக்காத. புருஷன் யார் தெரியுமா ஐயா? மேடையில் வந்து உட்கார்ந்துருக்கா, நக்கல் பண்ணி சிரி, நீங்களும் சிரிக்கிறீங்க. அந்த அம்மா புருஷன் யார் தெரியுமா? சாதாரணமா நினைக்காதீங்க. அந்த அம்மா பணத்துக்காக இந்த மேடையில் வந்து உட்காரல. பணம் உங்களுக்கு பெரிய விஷயமா கிடையாது, கௌரவத்துக்காக மேடையில் வந்து உட்கார்ந்துருக்காங்க. அந்த அம்மா புருஷன் யாருன்னு சொன்னா ஊரே கை தட்டுவாங்க. அந்த அம்மா புருஷன் யார் தெரியுமா? கடலூர் ஜிஆர்டி தங்க மாளிகை முன்பாக கரும்பு ஜூஸ் கடை போட்டிருக்கான். சக்கையா புளியுவான். ஜூஸை குடிச்சு விட்டு இந்த அம்மா தொண்டை கட்டிக்கிடுச்சு சார், சுடுதண்ணி கிடைக்குமான்னு உங்க வீட்டில் கேட்டேன். உழைப்பு கடும்பமே, குடும்பமே கடுமையான உழைப்பு, செம்ம உழைப்புடா அவங்க குடும்பம், அவ்வளவு பெரிய உழைப்பு. நான் உடனே சுடுதண்ணி குடிக்குது பாரு, சொன்னா டப்புன்னு சுடுதண்ணியை குடிச்சிடும். அவங்க மாமியார் தான் ஜக்கல்லி போடுற வேலை, மாமனார் தான் வீலுக்கு கிரிசி போடுவார். எலுமிச்சம்பழத்தை உள்ள தள்ளிக்கிட்டு உட்காந்துருக்கும். அதான்டா டம்ளர் கழுவுற வேலை. இப்போ அவரே வீட்டு யூடியூப்ல வந்து டம்ளர் கழுவிட்டு இருந்துச்சு பார்த்தேன். அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர், பழைய பாடல்களை அந்த அம்மா அவ்வளவு தத்ரூபமா பாடுவாங்க. பழைய படத்துல நடித்த நடிகர்லாம் இப்ப இல்லை, பழைய படத்துல பாடினவங்களும் இப்ப இல்லை, பழைய படத்துக்கு இசையமைச்சவங்களும் இப்ப இல்லை. இப்பொழுது இவர் ஒருவர் தான் உசுரோடு இருந்து கொண்டிருக்கிறார். விரைவில் எதிர்பார்க்கிறோம் அவருடைய பாடல் வெளிவர. அந்த அளவுக்கு பாடக்கூடிய அம்மா சென்னையில ஒரு தனியார் பள்ளியில மியூசிக் டீச்சரா இருக்காங்க, இசை ஆசிரியை. இந்த கொரோனா காலத்துல அந்த அம்மாவுக்கு அந்த ஸ்கூல்ல சம்பளம் கொடுக்கல. நம்ம மஞ்சுநாதன் தான் நம்ம டீம்ல பேசுற பிள்ளை பணம் இல்லாம சிரமப்படுதேன்னு திருப்பூர்ல ஒரு பெரிய பனியன் கம்பெனி, இருநூறு கோடி சொத்துள்ள பனியன் கம்பெனியில இந்த அம்மாவை மேனேஜரா சேர்த்து விட்டாங்க. ஒரு பெண்ணாக இருந்தாலும் ஒன்றரை ஆண்டுகள் அந்த கம்பெனியை நிர்வாகம் பண்ணி இப்ப கம்பெனியை மூடிட்டாங்க. அவ்வளவு ஒரு ராசியான ஆள். அந்த ஓனர் அடுத்த கம்பெனியில போய் பனியனுக்கு பிசிறு வெட்டிக்கிட்டு இருக்கான்னா பாருங்க. இந்த அம்மா தீபாவளிக்கு பட்டிமன்றம் திருப்பூர் போயிருக்கு. பசு மேம்பாலத்துல ஏறி இருக்கு. இருநூறு கோடி சொத்துள்ள ஓனர் பத்து பனியனை தோல்லே போட்டு வித்துக்கு தெரிஞ்சிருக்கான். இந்த அம்மா மேலே இருந்து கூப்பிட்டுருக்கு ஓனர் அப்படின்னு இருக்கு. இங்கேயும் வந்துட்டியா தாயேன்னு பேட்டி ஷர்ட்லாம் கழட்டி போட்டு ஓடனவன் தான். இப்போ ஆந்திராவில் முறுக்கு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான். எங்க டீமுக்கு வந்து ஒன்றரை வருஷம் ஆச்சு. மஞ்சுனா அந்த ஓனர் எந்த பஸ் ஸ்டாண்ட்ல தெரிய போறான்னு தெரியல. சென்னை சென்னை ராணிக்குமார் அவர்கள் நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம்.
சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, கண்ணுக்குள்ளதான் மின்னல் அடி சும்மா சும்மாடி, ஆனந்த காத்தும் வீசுது சாமந்தி காத்தும் அடிக்குது. ஏண்டா டேய், அது சின்ன பொண்ணாடா? நல்லா பாடுற முறைப்படி உனக்கு சின்ன மாமியா முறை வேணும்டா. உன் வயசுல அந்த அம்மாவுக்கு ரெண்டு புள்ள இருக்குடா. இன்னும் இந்த அம்மாவும் சின்ன பொண்ணு தாங்க முந்தானை எடுத்து வர்ற ஐப்பசி வந்தா ஓஏபி வரப்போகுது. என்ன டை அடிக்கிற போல கருட்டு கட்டுன்னு இருக்கு. மருதாணி அடிக்காது, செந்தண்டிய கலைஞர் கிறுக்கிறுன்னு இருக்கும். நம்மளுக்கு கீபோர்டு செய்ய வந்திருக்கக்கூடியவர் பன்னெண்டு காலமாக இந்த இசைத்துறையிலே கோலோச்சி வரக்கூடியவர். இவர் ஒரு இசை பள்ளியினுடைய ஆசிரியராக இருக்கக்கூடியவர். இவரிடம் படித்த பிள்ளைகள் தான் இன்று தமிழகமெங்கும் இசை வாசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு சிறப்பு பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய இசை ஞானமிக்க அருமை தம்பி தேனி சுருளி அருமை தம்பி திருவேங்கடம் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். சுருளியில போய் இவர் திருவேங்கடம் சொன்னா கொண்டாந்து விட்டுருவாங்க. பெயிண்ட் அடிக்கிற ஸ்பெஷலிஸ்ட். நம்மளுக்கு ரிதம்பேடு இசைக்கு வந்திருக்கக்கூடியவர் தமிழகத்திலேயே இந்த ரிதம்பேடு வாசிப்பதிலே டாக்டர் பட்டம் பெற்றிருக்கிறவர் டாக்டர் செல்வராஜ் அவர்கள். நீங்க நினைக்கலாம் காசு வாங்குறக்கா டாக்டர் இன்ஜினியர்லாம் சொல்லுவாங்க போல இருக்கணும். ரெண்டு நிமிஷம் அவர் திறமையை காட்டுவார். கைதட்டல் எப்படி வருதுன்னு பாருங்க.
நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். திறமையான இசைக்கலைஞர்கள். நாங்கள் பேசுகிறதும் பாடுறதும் உங்களை வந்து சேருதுன்னா அதுக்கு காரணம் நல்ல ஆடியோ. ஆடியோ பேர் என்னையா? வேல்முருகன். அருமையாக இருக்கியா. அதனால் முருகன் பாட்டை முதலே பாடி விட்டாச்சு வேல்முருகனுக்காக. எங்களை யூடியூப்பில் படம் எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய கிராமத்து பட்டதாரி யூடியூப் சேனலுடைய நிறுவனர் கிருஷ்ணா அவர்களுக்கும், கொங்கு மஞ்சுநாதன் யூடியூப் சேனலுடைய மேலாண்மை இயக்குனர் கீனா அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி நல்லா வந்து உட்கார்ந்துருக்கீங்க. நீங்கள் இருக்கிறது எங்களுக்கு தெரியலை. அப்பப்போ நீங்கள் அப்பப்போ சிரித்து கைதட்டினியா தான் நீங்கள் இருக்கீங்களா இல்லையான்னு தெரியும். நீங்கள் இருக்கீங்கிற நம்பிக்கையில நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். மேலேருந்து பார்த்தா ஒரே இருட்டாக தான் தெரியுது. ஆனால் உங்களுக்கு நாங்கள் தெரிகிறோமா இல்லையா? தெரிகிறோமா இல்லையா? தெரியுதுல்ல, தெரியுதுல்ல. அப்ப சரி. இப்பொழுது முதல் விவாதத்தை தொடங்குவதற்காக திருமணத்துக்கு முன்புதான் சந்தோஷம் என்ற அணியை துவங்கி வைத்து பேச வருகிறார் உங்கள் அன்பையும் ஆதரவையும் பெற்றிருக்கக்கூடிய மஞ்சுநாதன் அவர்கள். நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க பார்ப்போம்.
Hello hello check hello hello
ஹல்
hello check hello. அது நல்லா இருக்கு சார், அதான் எனக்கு வைக்கல.
ஆ, இது மாதிரி நீ இருக்கணும்.
Hello check hello hello.
ஹல்
நான் சிவ சிவானி சிவன வருந்து எல்லோ சிவபாதஞ்சரணமட்டு முன்ன வருந்து எல்லோ மும்பாதஞ்சரணமட்டு சரணாஞ்சரணமன்னு அப்பா கருப்பா சாச்சனையா உம்பாதோ. அங்க பெற்றால் பிராமணத்தை வேறிட்டா கருப்பணன்னு வளர்த்தால் பிராமணத்தை வளர்த்தாண்டா வைரவித்தாண்டா வாசக்கருப்பா. அங்க செம்படபாளையத்திலே கருப்ப குளங்காத்த மக்கா இன்னைக்கு செம்படர் வேறெடுத்து ஆத்தா கன்னி மாறேணி பிறந்த மலையாள மலையாள எல்லையிலே உடன் பிறந்த ஏழு கன்னி ஏழே ஏழு தெய்வ கன்னி சட்டி அடுலாட கன்னி சாண்டி பொண்டு சாமண்டி வராய் பிரம்மி அருக்காணி முப்பிடாதி அம்மா மகேஸ்வரி தாயே. இன்னைக்கு ஊரு செழிச்சு வர உத்த மழை வேஞ்சு வர நாடு செழிச்சு வர நல்ல மழை வேஞ்சு வர தல தல முழுக ஆயிரம் பேர் குளிப்பாட்டம் அங்க குளத்துல தல முழுக கோடிசனம் கையெடுக்க. அப்பா சண்டி கருப்பா முண்டி கருப்பா எல்லா காத்த பேய் கருப்பா தோட்டத்து கருப்பா தொட்டியும் கருப்பா ஆலமரத்து கருப்பா அரச மரத்து கருப்பா பதினெட்டு குடிகாத்த அந்த பதினெட்டாம் படி கருப்பா.
இந்த பவானி ஆத்தங்கரையிலே செம்படவாளத்திலே அப்பா இன்னைக்கு கருப்பண்ணங்குள மக்கள் எல்லாம் எல்லாரும் ஆளுக்கு ஒரு பணம் போட்டு எடுத்தாங்க, ஒரு பிடி மண்ணு போட்டாங்க, ஒரு உருவச்சலை. இன்னைக்கு நாளகால வேலையிலே நல்ல முது ஆலையிலே அங்கே உனக்கு ஊத்துறதோ கலச தண்ணியே. அடியே உனக்கு காலுக்கோ கனக சண்டை கழுத்துக்கோ முத்து மணி தோளுக்கு துளசு மணி தொப்புள வீரமணியிட்டு தாயே கன்னிமாரே ஏழு ஏழு தெய்வங்களா சற்றேடு தெய்வங்களா அருக்காடி தங்கமே அன்னமார் சாமிகளை பொன்னிவள நாடு வீரமலை காட்ட விட்டு அங்க பொன்னிவள நாடு வீரமலை காட்ட விட்டு அடியே உம்பரப்பு தங்கமல்லோ. இன்னைக்கு பொண்ணு சவுக்கு அப்பா பொண்ணு சவுக்கு அப்பா பொடி வச்சராட்டையப்பா உனக்கு கஞ்சாவும் பூசையப்பா உனக்கு கார்மேகம் கருங்குதிரை உனக்கு வெம்மேகம் வெங்குதிரை அப்பா கருப்பா உனக்கு பட்டாடு நூல் சலங்கே. அவை இந்நேர வேளையிலே அவை இந்நேர வேளையிலே இன்னைக்கு காலுக்கு சலங்கையிட்டு கழுத்திலேயே கச்சையிட்டு தோளிலே வீரமணி அங்க எடுத்து கட்டின சலங்கையப்பா நான் கூப்பிட்டு அழைக்கிறேன்னு கூட்டக்களரியிலே நீ கொண்ட முடிய வந்து ஏழு ஏழு கண்ணிகளா அப்பா கருப்பணவே ஓடோடி வாங்களப்போ. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ அக்காதங்க ஏழு பேரு அல்லை கட்டுமா
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அப்பா கதங்க ஏழு வேற அழைக்கட்டுமா,
அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அந்த கன்னி மாறி ஏழு பேரு அல்லை கட்டுமா. ஓடோடி வாமா அபய குரல் கொடுத்த அந்த நேரோடி வரு சமயபுரத்தாலே அலைக்கட்டுமா அந்த சாம்புராணி வாசகிய அலைக்கட்டுமா வீராதி கோயில் கொண்ட மாலாதி காரியம் இருக்க முடியுமா அலைக்கட்டுமா அதை இருந்து வர தருவ பல அலைக்கட்டுமா அல்லை கட்டுமா தாயே அவ
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அப்பா கதங்க ஏழு வேற அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அப்பா கதங்க ஏழு வேற அழைக்கட்டுமா.
அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ ஓடி வாடி அம்மா ஏழு கண்ணிகளா, அடி பச்சை சேலக்காரி பவசு நல்ல உழுக்காரி, நீ பயந்தோடி இருக்கலாமா? பாச கொடுப்பாளம் பண்ணாரி மாரியவ பரவசமாடி வர அழைக்கட்டுமா? அந்த பைத்தலூர் காரிகளை அழைக்கட்டுமா? பத்திரலோ குடி இருக்கும் தண்டு மாறி பெரிய மாறி தாமசமாடி வர அழைக்கட்டுமா? அந்த தாமர தேவிகளை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா? அவ அக்காதங்க ஏழு பேரு அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா? அவ அஞ்சு ரெண்டு ஏழு பேரு அழைக்கட்டுமா? சிலுக்க தாயி சிலுக்க ஆத்தா சிலுக்க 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 வராளே, கன்னியம்மா சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே, பறந்து பறந்து வராளே, பத்திரகாளி பரவசமா ஓடி வராளே. மஞ்ச போடவக்காரி மயில புஜலக்காரி அங்க நேரத்தக்காரி ஆத்தாடி உழவக்காரி பங்கு நேரத்து போல சமுத்திரம் அங்க கூடி இருக்க ஆடி வரு வேலையில சிலுக்க தாயி சிலுக்க ஆத்தா சிலுக்க அப்படி சிலுக்க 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 கன்னியம்மா சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே, பறந்து பறந்து வராளே, கன்னியம்மா பரவசமா ஓடி வராளே.
சிலுக்கா வராளே, ஆடி வராளே,
போறவாங்களா அங்கே அங்கே கிட்டி முழங்குது கருப்பசாமி தங்க காலசாமி
கலசமினது இங்கே இடி முழங்குது.
அங்கே கருப்பசாமி தங்க காலசாமி நீரு மலையா மலையாளக மாமலையால் உண்டு பண்ணியே,
ஏ
மலையா மலையாளக மாமலையால் உண்டு பண்ணி சிலையாகி இருக்கும் அவ சீரியாடி ஓடி வர ஐயா அங்கே
அங்கே அங்கே அங்கே இடி முழங்குது தங்க கலசமினது.
கருப்பசாமி தங்க அங்கே கிட்டி முழங்குது கருப்பசாமி தங்க காலசாமி நீரு. சொல்லி அடிப்பவனா தீபவன வல்ல குதிரையிலே விளையாடி வரணவ சொல்லி அடிப்பவன தோங்கல தீபவன வெள்ள குதிரையில் விளையாடி வரணவ அங்கே ஐயா அங்கே அங்கே கிட்டி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுதே. அங்கே கிட்டி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுதே. இங்கே கிட்டி முழங்குது இன்னைக்கு செம்படவாளத்திலே எங்க ஐயன் கருப்பனவே ஆத்தா கன்னி மாறு தாயவோ மாகாளி தாயுடைய கலசோ எனக்கு ஜோதிவோ மின்னுதம்மோ. நல்ல இருக்க கைது கொடுங்க.
ஆ.
அல்ல சனங்க இருக்கிறீங்களா இல்லையானாவே தெரியலையே.